வணக்கங்களே. சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே உள்ள பங்காளியூர் பகுதியை சேர்ந்தவர் தான் லாரி ஓட்டுநரான சுப்பிரமணி. இவருடைய மனைவிதான் சரஸ்வதி. இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பு சரஸ்வதி இறந்து போயிட்டாங்க. ஆஹ் சுப்பிரமணியுடைய மகள் வந்து சில வருடங்களுக்கு முன்பு காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டு அவருடைய கணவர் வீட்டில் போய் வசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தனிமையில் வசிட்டு வந்த சுப்பிரமணிக்கு கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு அதே பகுதியை சேர்ந்த சுரேஷ் என்பவருடைய மனைவியான கலைவாணியுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. நாளடைவில் இந்த பழக்கம் இருவருக்குள் கள்ளக்காதலாக மாறியிருக்கு. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் ரெண்டு பேருமே ஒன்றாக சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலைவாணியை தன்னுடைய வீட்டுக்கே வந்து அழைச்சிட்டு வந்துட்டாரு. கலைவாணிக்கும் திருமணமாகி ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. இந்த நிலையில தான் கலைவாணியுடைய மகள் அதே பகுதியை சேர்ந்த ஒருத்தரை காதலிச்சிருக்காரு. இந்த காதலுக்கு சுப்பிரமணி கடுமையான எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காரு. இதனால கலைவாணிக்கும் சுப்பிரமணிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு வந்திருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழலில் தான் சுப்பிரமணியுடைய பூர்வீக சொத்தை வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்படி பிரித்து கொடுக்கும்போது அவருடைய அங்காளி பங்காளி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுப்பிரமணி கிட்ட, உன்னுடைய மனைவி வந்து இறந்து போயிட்டா, நீயும் இப்போ வேறொருத்தருடைய மனைவியோட தான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க, அதனால இந்த சொத்தை நான் உங்களுடைய மகனுக்கும் மகளுக்கும் நாங்கள் பிரித்து கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. சுப்பிரமணி அது சரிதான், என் கண்ணுக்கு அப்புறம் என்னுடைய சொத்துக்கள் எல்லாமே என்னுடைய மகனுக்கும் மகளுக்கும் தானே போக போகுது, நீங்களே வந்து இப்பவே வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு அங்காளி பங்காளி எல்லாம் சேர்ந்து அவருக்கு சேரக்கூடிய அந்த பூர்வீக சொத்தை சுப்பிரமணியுடைய மகளுக்கும் மகனுக்கும் வந்து எழுதி வச்சுட்டாங்க. இதனால அவருடைய கள்ளக்காதலான கலைவாணிக்கு கடுமையான ஆத்திரம் ஏற்பட்டிருக்கு. அந்த பூர்வீக சொத்துல உங்களுக்கு வரக்கூடிய அந்த சொத்துல என்ன என்னுடைய பிள்ளைகளுக்கும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கலைவாணி சுப்பிரமணி கிட்ட சண்டை போட்டிருக்காரு. இதுக்கு சுப்பிரமணி, அது எப்படி உன்னுடைய பிள்ளைகளுக்கு நான் கொடுக்க முடியும், என்னுடைய சொத்து என்னுடைய பிள்ளைகளுக்கு தான் கொடுக்க முடியும், உன்னுடைய பிள்ளைகளுக்கு நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தகராறு செஞ்சிருக்காரு. சம்பவத்தன்று இந்த பிரச்சனை வந்து பூதாகரமாக வெடிச்சிருக்கு. இதனால ஆத்திரமடைந்த கலைவாணி வீட்டில் மறைத்து வை- வீட்டில் இருந்த மிளகாய் பொடியை எடுத்துட்டு வந்து சுப்பிரமணியுடைய முகத்துல வீசியிருக்காங்க. அங்கு ஓரமாக இருந்த இரும்பு கம்பியை எடுத்து வந்து சுப்பிரமணியை பலமாக தாக்கியிருக்காங்க. இதுல சுப்பிரமணி சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்து போயிட்டாரு. இதையடுத்து கலைவாணி நேராக சங்ககிரி காவல் நிலையத்தில் போயிட்டு நடந்த சம்பவத்தை சொல்லி சரணடைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி சுப்பிரமணியை நான் கொலை செய்து விட்டதாகவும் போலீசாரிடம் சென்று வாக்குமூலம் அளிச்சிருக்காங்க. உடனே போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று இறந்து போன சுப்பிரமணியுடைய சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் இது குறித்து சங்ககிரி போலீசார் வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.